எங்களுக்காகலாம் வர மாட்டாங்க. நாங்களாம் வந்து நாங்க செய்யறப்பெல்லாம் ஆளு கிடையாது. இந்த 2 வாரமா வந்து எங்களுக்காகலாம் வரவே மாட்டாங்க ஒரு காலமும்.
சிவராமபுரம், சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை. அரிசி கஞ்சி வைக்க பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அரிசி கஞ்சி வைப்பதற்கு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அரிசி கஞ்சி வைக்க பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. சிவராமபுரம், சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை, குருவே துணை. சாய்ராம். அப்படியே ஃபேஸ்புக்கில் ஆன் பண்ணி விட்டோம்னா அதை லைவாக ஓடிக்கிட்டு இருக்கும்.
லைவா ஓடிக்கிட்டு இருக்குது.
அதான் பண்ணும்.
கூட்டத்தை பார்க்காத செல்ல வச்சு பார்த்துட்டு புஸ்தகம் கலசம் மயில் எல்லாம் போட்டு எல்லாம் ஸ்டாண்டு வச்சு எல்லாம் நேரடி படம் சரி, படம் சரி.
ஒரு ஐயப்பன் குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். எண்ணெய் காப்பு அலங்காரம். சிவராமபுரம் பாபாவிற்கு எண்ணெய் காப்பு விளங்காரம் அலங்காரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை. எண்ணெய் காப்பு அலங்காரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை. எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. திரவிய பொடி அபிஷேகம். சிவராமபுரம் பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம். திரவிய பொடியினால் அபிஷேகம். அபிஷேகம் பார்க்க நமது உடலில் உள்ள நோய்கள் விலகும். அபிஷேகம் பார்க்க நமது உடலில் உள்ள நோய்கள் விலகும். திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சிவராமபுரம் குரு வாழ்க குருவே.
மஞ்சள் பொடி அபிஷேகம். சிவராமபுரம் பாபாவிற்கு மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். அபிஷேகம் பார்க்க நமது உடலில் உள்ள நோய்கள் விலகுகிறது. குருவாழ்க குருவே துணை. அபிஷேகம் பார்க்க பார்க்க நமது உடலில் உள்ள நோய்கள் தீர்கிறது. குருவாழ்க குருவே துணை. மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம். சிவராமபுரம். தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். தயிர் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம். தயிர் அபிஷேகம். குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். அபிஷேகங்கள் பார்க்க நமது உடலில் உள்ள நோய்கள் விலகுகிறது. சிவராமபுரம். அபிஷேகம் பார்க்க நமது உடலில் உள்ள நோய்கள் விலகுகிறது. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
பஞ்சாமிர்தம்
சிவராமபுரம். தண்ணியால் பஞ்சாமிர்த அபிஷேகம். சிவராமபுரம் பாபாவிற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம். அபிஷேகம் பார்க்க நமது நோய் நொடிகள் விலகுகிறது. அபிஷேகம் பார்க்க நமது நோய் நொடிகள் விலகுகிறது. குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாரதி, தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். சிவராமபுரம் சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவே துணை. சாய்ராம். தேன் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. இவர் அன்னதான பிரபு அல்லவா? அந்த நேரம் கூட்டம் வந்தோம். சாமி சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பால் அபிஷேகம் நீங்களே நேரடியாக செய்யலாம். பால் அபிஷேகம் நேரடியாக நீங்களே செய்யலாம். குரு வாழ்க குருவே துணை. குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவாழ்க குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
சிவராமபுரம் குரு வாழ்க குருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் நீங்களே நேரடியாக பாலபிஷேகம் செய்யலாம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். பாலபிஷேகம் செய்யலாம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்களே நேரடியாக பாலபிஷேகம் செய்யலாம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சிவராமபுரம் சிவராமபுரம் குரு வாழ்க குருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுவீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி, நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம் நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி, நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடியே செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சீரடியே செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சிவராமபுரம் சிவராமபுரம் குரு வாழ்க குருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
எனக்கு கூட பாதி.
சோதனை மேல் சோதனை. சாய்ராம். வீடியோ கொண்டு வந்து அப்படி நிப்பாட்டி வேண்டியதான். சிவராமபுரம் சிவராமபுரம் நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி, நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. சாய்ராம். சிவராமபுரம் குரு வாழ்க குருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிறப்பான அன்னதானமும் செய்யப்படுகிறது, நடைபெறுகிறது. சிறப்பான அன்னதானமும் நடைபெறுகிறது.
சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க. பாண்டிய குடும்பத்தினர். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம். இது மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது சிவராமபுரம். சாய்ராம். சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. வந்து வந்து முடிக்கிறது. குரு வாழ்க, குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும், பட்டன் ஃபோன் உள்ளவர்களிடம் கொண்டு போய் சேர்க்கவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும், பட்டன் ஃபோன் உள்ளவர்களிடம் கொண்டு போய் சேர்க்கவும். இந்த வீடியோவை சேர்க்கவும். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும், பட்டன் ஃபோன் உள்ளவர்களிடம் கொண்டு போய் சேர்க்கவும். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சரியா தெரியல, ஒன்றுமே தெரியல, ஒரு செல்ஃபி எடுக்கிறேன். பாலாபிஷேகம் இனிதே நடைபெற்று தீபாராதனை நடைபெறுகிறது. தீப ஆரத்தி நடைபெறுகிறது. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சந்தன அபிஷேகம், சந்தன அபிஷேகம், சந்தன அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். பன்னீர் அபிஷேகம்.
ஃபர்ஸ்ட் சந்தனத்தை குனிஞ்சு தான் காமிக்கணும். மூஞ்சி மூஞ்சி அடிப்பாங்க. சந்தனம் மூஞ்சில் அடிச்சுட்டு மூஞ்சில் அடிப்பாங்க, தலையில தெளிப்பாங்க, மூஞ்சில் அடிப்பாங்க. நான் குனிஞ்சு தான் காமிச்சேன். அப்படிதான் காமிச்சேன். அப்படிதான் காமிச்சேன். அப்படிதான் காமிச்சேன்.
அங்கே இருக்காங்க சாமி. அப்படியே பின்னாடியே வந்து தரிசனம் பண்ணலாமா?
வேற பைக்கில் எங்கேங்க?
தூக்கம் கலைஞ்ச மாதிரி.
வந்து
தோசை அடிச்சா தூக்கம் போயிட்டே இருக்கு.
அடுத்த தான்.